ஹலோ, இதுல என்ன எழுதி வச்சிருக்க?
சே நோ டு ட்ரக்ஸ்னு எழுதிருக்கேன்.
உன்னோட ஆளு தானே ஊருக்கே சப்ளை பண்ணிட்டு இருக்கான், அப்புறம் ஏன்டா நீயே ப்ரோமோட் பண்ணிட்டு இருக்க?
ஆமா.
அழி.
போதுமா போதுமா போதுமா.
இப்போ என்ன எழுதிருக்க?
பெண்களோட பாதுகாப்புக்காக எழுதி வச்சிருக்கேன்.
பாட்டிய கட்டையால அடிச்சு கொன்னது நீங்க தானே?
ஏமா இங்க வாங்க.
இதோ வரேன்.
ஒரு பாட்டிய கொலை பண்ணிட்டு என்ன எழுதி வச்சிருக்கான் பாருங்க.
அதானே பாதம் தாங்கி.
அப்படி போடு.
மூஞ்ச பாரு.
ஆ.
அழுத்தாச்சுப்பா.
உன் கட்சி பேர் என்ன?
அண்ணா திமுக.
முருகன் மாநாட்டுல அண்ணாவை பத்தி தப்பா பேசும்போது மூடிட்டு தானே இருந்த?
ஆமா இல்ல?
உனக்கு திராவிடமும் தெரியாது.
ஆமா.
மூடிட்டு அழி. ம்.
அழுத்தாச்சுப்பா.
என்னது இது?
வெறும் முன்னேற்ற கழகம்.
எதை முன்னேத்த போற?
நான் என்னையே முன்னேத்திக்க போறேன்.
அப்போ கட்சியை யார் பாத்துப்பா?
நான் கட்சியவே கலைச்சிடுறேன்.
நீ கட்சியவே கலைச்சிட்டா பாஜக எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள வரும்? எப்படி தாமரை மலரும்?
அந்த எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சிடுற.
இந்த லட்சணத்துல அறிவை வச்சுக்கிட்டு பாஜக கூட கைய கோத்து தப்பு தானே?
மகா தப்பு.